அந்த மாலின்கிட்ட மதுரையில் ஒரு முக்கியமான தாதா ஒருத்தர் மணல்மேடு சங்கரை கூப்பிட்டு வந்து அறிமுகப்படுத்துகிறார். அண்ணே இவர் தான் சங்கர், உங்கள் ஆளுண்ணே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஒன்று தெரியுமா அண்ணா, அண்ணா நீங்கள் எப்போண்ணே வந்தீங்கன்னு மாலின் கேட்குறாப்புல. நான் வந்து ரெண்டு நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஏன் நீங்கள் வந்தது தெரியாதானே அப்படின்னாப்புல. சொல்லுங்கண்ணே, உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் தண்டனை பிளாக்கில் உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன் அப்படின்னாப்புல. சரி தேவைன்னா நான் சொல்லிவிடுறேன் அப்படின்னு சங்கர் கேட்குறாப்புல. ஒரு மூணு நாலு நாள் கழித்து சங்கர் வந்து தண்டனை பகுதிக்குள்ள ஆறாம் பிளாக் செல்லுன்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த ஆறாம் பிளாக் செல்லு வந்து ஒரு ஆறு செல்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதுக்கு ஒரு காம்பவுண்டு சுவர், உள்ளுக்குள்ளே ஒரு தண்ணி தொட்டி, அதுக்குள்ளே வேறு யாரும் போயிட்டு வர முடியாது. அது அப்படியே ஒரு ஹை செக்யூரிட்டி பிளாக்காக இப்போ இருக்குது. அந்த ஹை செக்யூரிட்டி பிளாக்கில் தான் இன்றைக்கி அட்டாக் பாண்டி மேல் ஆள்கள் எல்லாமே உள்ளே இருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஆள்கள் எல்லாமே அங்கே வச்சுக்கிடுவாங்க. ரொம்ப பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஆள்கள் எல்லாத்தையும் அங்கே கொண்டு வந்து வச்சுருவாங்க. அப்படி ஒரு இடத்துல வந்து சங்கர் இருக்கிறார். சங்கர் இங்கே வந்து இங்கே பூட்டியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். இந்த இதே மாலின் பார்க்க வராப்புல சங்கர். அப்போ அங்கே உள்ள காவலர் வாசலில் ஒரு காவலர் இருக்கிறார். வந்தோடனே இங்கெல்லாம் நிற்கக்கூடாதுன்னு அந்த காவலர் சொல்கிறாரு. மாலின் என்று சொல்கிறாப்புல, இல்லை சங்கரை ஒரு வார்த்தை பேசிட்டு போகிறேன் அப்படின்னா அந்த கதவு அந்த கேட்டில் சின்ன ஒரு ஓட்ட வழியில் சங்கர் உள்ளேருந்து மாலினை பார்த்துட்டாப்புல. பார்த்துட்டு அந்த காவலர்கிட்ட, அண்ணே திறந்து விடுங்கண்ணே, நம்ம நான் ரெண்டு நிமிஷம் பேசிட்டு அனுப்பிடுறேனே அப்படின்னு சொன்னோன்னே அவர் பேச்சை ஏதோ தட்டாமல் அந்த காவலர் திறந்து விட்டுறாரு. இப்படி தான் காவலர் சங்கருக்கு இப்போ பணிக்கு போகிறவங்க எதனாலேயோ சங்கரோட பேச்சை கட்டுப்படுத்திடுவாங்க. அப்படி அந்த கேட்டை திறந்து உள்ளே போனார். உள்ளே போனோடனே இவர் பார்த்து ஆச்சரியப்பட்டு போனாப்புல. பார்த்துட்டு, என்னண்ணே ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா செய்யணும்னு சொல்லி கேட்டு இப்போ நானே உங்ககிட்ட உதவி கேட்கலாம் போல இருக்குது, நீங்கள் அப்போ அந்த அளவு வசதியோடு இருக்கீங்க. ஏன்னா கையில் செல்போன் வச்சு பேசிக்கிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சிறையை சங்கரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்த மாரி தான் இருக்குது. அதிகாரிகள்கிட்ட யார் பேசினாலும் சங்கர் பேச்சு தான். கைதிகள் பேச்சு எடுத்தாலும் எல்லா கைதிகளும் சங்கரை பற்றி தான் பேச்சு. இப்படி ஒரு கைதி வந்து ஒரு சில நாட்கள்லேயே ஒட்டுமொத்த பணியாளர்களையும் ஜெயிலையும் பேசு பொருள் ஆக்குனது வந்து அப்படி ஒரு சாதனை யாருமே பண்ணலை. அப்படி ஒரு பெரிய.